இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஈஸ்டர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் கட்டாயம் நான் ஜெபிக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஒரு சில பெண்கள் இயேசுவினுடைய உடலை காண்பதற்காக நறுமணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள். அங்கே இயேசுவினுடைய உடலை காணவில்லை. நற்செய்தி நமக்கு சொல்லுகின்றது, அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில பெரும் மகிழ்ச்சியோடும் அவர்கள் இருந்தார்கள். அவ்வாறு கல்லறை விட்டு அவர்கள் செல்லுகிற பொழுது உயிர்த்த ஆண்டவர் அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். உயிர்த்த ஆண்டவருடைய பாதங்களை அந்த பெண்கள் பற்றி கொள்ளுகிறார்கள். அன்பானவர்களே, தன்னுடைய சீடர்களை திடப்படுத்துங்கள் என்று சொல்லி அவர்களின் மூலமாக உயிர்ப்பு செய்தியை ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார். ஆண்டவர் உயிர்த்தார் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு மாபெரும் உண்மை. அது மறைபொருள் மட்டுமல்ல, அது மாபெரும் உண்மையும் கூட. இன்றைக்கு வெறுமையாக இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசுவினுடைய கல்லறையே ஆண்டவர் உயிர்த்ததற்கான ஒரு அடையாளம். அன்பானவர்களே, இறந்தவர்களின் கல்லறைக்குத்தான் மலர் கொத்தை வைப்பார்கள், மலர்களை தூவுவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுனுடைய கல்லறை இன்று வரையிலும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய ஒரு மலரை கூட இதுவரையிலும் அங்கு யாரும் வைத்ததில்லை. காரணம், அவர் சாவை வென்றார். அவருக்கு மரணம் என்பதில்லை. அவர் வாழுகின்ற கடவுள், நம்மையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறவர். இந்த உயிர்த்தெழுதல் என்கின்ற உண்மைக்கு எதிராக யூதர்கள் வதந்தியை பரப்பி விடுகிறார்கள். யூத தலைவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசுனுடைய உடலை சீடர்கள் வந்து எடுத்துச் சென்று விட்டார்கள் என்ற ஒரு பொய்யை பரப்புகிறார்கள். அன்பானவர்களே, பொய்மை ஜெயிக்குமா? நம் ஆண்டவர் இயேசு உண்மையானவர். அவர்களுடைய பொய்யை கூட தன்னுடைய உண்மைக்கு, தான் உயிர்த்தெழுந்தார் என்கின்ற உண்மைக்கு சான்று பகரக்கூடியதாக அவர் மாற்றுகிறார். பாருங்கள், ரோமை அரசாங்கத்தின் சட்டப்படி ஒரு இறந்தவருடைய உடலை பாதுகாக்க வேண்டும் என்றால் குறைந்தது 6 காவல் படையினர் அங்கே இருப்பார்கள். நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், ஒரு சில காவலர்கள் தான் இந்த வதந்தியை பரப்பினார்கள் என்று. அப்படியானால் எஞ்சி இருந்த காவலர்களுக்கு உண்மை தெரியும், அவருடைய உடலை அங்கே காணவில்லை, அவர் நிச்சயமாய் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று. ஆகையினால் மறைமுகமாக இயேசு உயிர்த்தெழுந்தார் என்கின்ற செய்தி அந்த படை வீரர்களை கூட, காவலர்களை கூட பரப்பி இருப்பார்கள். அன்பானவர்களை, இரண்டாவதாக அவர்களுடைய அந்த பொய்யை பாருங்கள். தாங்கள் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசுவினுடைய சீடர்கள் வந்து உடலை எடுத்துச் சென்றார்களாம். அது எப்படி சாத்தியம்? உறங்கிக் கொண்டிருந்த பொழுது யார் வருவார்கள் போவார்கள் என்று யாருக்காவது தெரியுமா?
அதே வேளையில குறிப்பிட்டு இயேசுனுடைய சீடர்கள் தான் கொண்டு சென்றார்கள் என்பது உறங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அன்பானவர்களே, ஆகையினால் இன்றைக்கும் இப்படிப்பட்ட வதந்தி விவிலியத்திலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுக்கதையே யூதர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இயேசுவின் உயிர்த்தெழுதலை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட பொய்மை நிறைந்த இந்த உலகத்திலே ஆண்டவர் உண்மையின் பாதையிலே நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை உணர்வோம். நாம் கடவுளுக்கேற்ற வாழ்க்கையை வாழும் பொழுது பொய்மையான தவறான எண்ணங்கள், சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, யோவான் நற்செய்தி 8:36 நாங்கள் வாசிக்கிறோம், உண்மை உங்களுக்கு விடுதலை தரும் என்று வாசிக்கிறோம். உம் திருமகன் இயேசு உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார் என்பதை நம்புகிற நாங்கள் அவர் காட்டின உண்மையின் பாதையிலே எப்பொழுதும் நடக்கச் செய்தருளும். பொய்மை அல்ல, பொய்மை ஒரு நாளும் ஜெயிக்காது என்கின்ற எண்ணத்தில நாங்கள் எப்பொழுதும் உண்மைக்கு சான்று பகர உம்முடைய பிள்ளைகள் என்பதை எங்கள் வார்த்தையால் மட்டுமல்ல வாழ்வாலும் அதை செயல்படுத்திடச் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.